எப்படி தக தகன்னு கொதிக்கி பாருங்க. திராட்சையும் முந்திரியும் வறுத்து போட்டோம்னா அப்புறம் மேலே அப்படியே நிற்கி நம்ம கிண்டி கொடுத்தோம்னா கரெக்டாக வந்துடுங்க. ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்னைக்கு சூப்பராட்டு சக்கரை பொங்கல் பண்ண போகிறாங்க. பொங்கலுக்கு வந்து சக்கரை பொங்கல் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காத இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்படின்னா நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் பண்ணுற மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பொங்கலுக்கு சூப்பர் டேஸ்ட்டில் கிடைக்குங்க. வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குற அனைத்து நல்ல உள்ளவங்களும் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கங்க. வாங்க சக்கரை பொங்கல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ குக்கரில் வந்து ஒரு டம்ளர் அரிசி வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா பரு அரிசியாக எடுத்திருக்கேன். நல்லா கழுவிக்கலாம். இப்போ குக்கரில் வந்து நம்ம தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணியாச்சுங்க. நம்ம அரிசி எடுத்த கப்பால்
5 கப்பு தண்ணி எடுக்கணுங்க.
ஒரு டம்ளருக்கு
5 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும்.
நான் ஊற வைக்கல, ஊற வைக்காம தான் எடுத்திருக்கேன். 3 கப்பு, 4, 5 கப்பு தண்ணி எடுத்துருக்கேங்க. 5 கப்பு தண்ணி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நம்ம பாசிப்பருப்பு போடல, 5 கப்பு கரெக்டாக இருக்கும். பாசிப்பருப்பு போட்டேன்னா 6 கப்பு வச்சுக்கோங்க. 5 விசில் விடட்டும், நம்ம எடுத்துக்கலாம். சக்கரை பொங்கலுக்கு அரிசி வந்துருச்சுங்க. வாவ், கரெக்டாக இருக்குது பாருங்கள். தண்ணி வந்து கரெக்டான அளவில் தண்ணி இருக்குது. இந்த மாதிரி இருக்கணுங்க. இந்த மாதிரி இருந்தால் தான் பாயசத்துக்கு வந்து கரெக்டாக வரும். நல்லா அரிசி வந்து மொட்டு மொட்டாக இருக்கணும். கோயிலில் உள்ள பாயசம் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து 1/4 கிலோ அரிசிங்க, அது 1/2 கிலோ வெல்லம் போட்டிருக்கேன். போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். அப்படியே கரைஞ்சிருங்க. கொஞ்சம் கரைஞ்சிச்சின்னா கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. கொஞ்ச நேரம் வேகணுங்க. பாகில் வந்து சர்க்கரை பாகில் வந்து கொஞ்ச நேரம் வேகணும். வெந்தால் தான் பாயசம் வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். கொஞ்சம் வேகட்டும். வெல்லம் கரைய ஆரம்பிச்சிருச்சு நல்லா. சர்க்கரை பொங்கல் வந்து கலராக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பாகு வெல்லம் நல்லா பழைய பாகு வெல்லத்தை வாங்கிக்கோங்க, நல்லா கலராக கிடைக்கும். கோயிலெலாம் நல்லா சுட சுட கோரி இலையில ஊற்றுவாங்க பாருங்கள். இலையில அங்கங்கே ஓடும். ஓடும்போது அந்த பாயசம் வந்து சாப்பிடறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க.
அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கேன். கட்டியாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. கொஞ்சம் தண்ணியாக வச்சிங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி டேஸ்ட்டில் தான் இன்றைக்கி பண்ணுறேன். ஆறிட்டுனா இறுகிருங்க. சூடாக இருக்கும்போது நமக்கு இருக்க இலக்கம் ஆறுனதுக்கப்புறம் திக்காயிரும். சுட சுட சாப்பிடணும். சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஒரு 5 ஏலக்காவை தட்டி வச்சுருக்கேன், ஆட் பண்ணியாச்சு. கட்டியாக வேணும் உங்களுக்கு அப்படின்னா ஒரு அரை டம்ளர் தண்ணியை கம்மி பண்ணிக்கோங்க. எங்களுக்கு தண்ணியாக இருந்தால் தான் பிடிக்குங்க சர்க்கரை பொங்கல். இப்போ கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். தேங்காய் துருவலுங்க, இந்த அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஆப்ஷன் தான், தேங்காய் வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க, இல்லாட்டா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நாங்கள் பாயசம் போட்டு தான் பண்ணுவோம். பாயசத்துக்கு வந்து தேங்காய் போட்டு தான் பண்ணுவோம் கோயிலெல்லாம். அதேமாதிரி வீட்டில் சர்க்கரை பொங்கல் வச்சாலும் தேங்காய் போடுவோங்க. கொஞ்சம் வேகட்டும். சர்க்கரை பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராட்டு ரெடி ஆயிடுச்சு. ஆறிட்டுனா நல்லா கட்டி ஆயிருங்க. நம்ம பருவரிசியில் பண்ணியிருக்கோம். அதனால் சுட சுட சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி போல் இருந்தால் தான் சாப்பிட நல்லாயிருக்குங்க. இதுக்கு எங்கள் ஊரில் வந்து நாங்கள் பாயாசம்னு சொல்லுவோம். பாயாசம் தான் சொல்லுவோம் நாங்கள், சர்க்கரை பொங்கல்னு சொல்ல மாட்டோம். சர்க்கரை பொங்கல்னு சொல்லுவோம், ஆனால் பாயாசம் தான் சொல்லுவோம் நாங்கள். இதில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். தாளித்து ஊற்றணுங்க. முந்திரி பருப்பு, நெய் எல்லாம் ஊற்றி தாளித்து ஊற்றணும். பச்சை கற்பூரம் வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ் போட்டால் போதுங்க. போட்டிங்கன்னா அந்த பாயசம் வந்து நல்ல மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப போட்டுறாதீங்க, டேஸ்ட் இருக்காது. ஒரு சின்ன பீஸ் போடுங்க, ஒரு பிஞ்ச அளவுக்கு போடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. போட்டு இந்த மாதிரி கிண்டி கொடுத்துருங்க. இப்போ இறக்கிடலாம். சூப்பரான பாயசம் ரெடி. இப்போ தாளிசம் பண்ணிடலாம். பாயசத்தை வந்து இந்த மாதிரி பானையில் இதில் தான் வைக்கணும்னு நினச்சேன். அப்புறமா சரி குக்கரில் வச்சிருவோன்ட்டு வச்சுட்டாங்க. இதில் மாற்றிக்கலாங்க. இப்பவுமே திக்காக ஆரம்பிச்சிருச்சு.
கரெக்டாக நமக்கு பானை நிறைய வந்துருச்சுங்க. ஜம்முன்னு பார்த்தீங்களா, சூப்பராட்டு ரெடி ஆயிடுச்சு. தாளசம் பண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம தாளசம் பண்ணதுக்கு ஒரு கடாயை எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக நெய்யை ஆட் பண்ணிக்கலாங்க. நெய் வந்து தாராளமாகவே ஊற்றிக்கோங்க, நல்லாயிருக்கும். 4-5 ஸ்பூன் ஊற்றிருக்காங்க. இது உருகவும் நம்ம முந்திரி பருப்பு ஆட் பண்ணிடலாம். முந்திரி பருப்பு வந்து நம்ம எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். நெய் சூடாயிடுச்சு, முந்திரி பருப்பு ஆட் பண்ணியாச்சு. முந்திரி பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. உலர் திராட்சை கொஞ்சம் போட்டுக்கலாம். ரெண்டுமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ எடுத்து நம்ம அப்படியே பாயசத்தில் ஊற்றிடலாம். அப்படியே பாயசத்தில் சர்க்கரை பொங்கல் ஆட் பண்ணிடலாம். சூப்பரான சர்க்கரை பொங்கல் ரெடி. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. எப்படி தக தகன்னு கொதிக்கி பாருங்க. திராட்சையும் முந்திரியும் வறுத்து போட்டோன்னா அப்படியே எண்ணெய் மேலே நிற்கிங்க. நெய் புறம் மேலே அப்படியே நிற்கி நம்ம கிண்டி கொடுத்தோம்னா கரெக்டாக வந்துடுங்க. பாயசத்தை வந்து நம்ம கிண்டி கொடுத்துக்கலாம். நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 10 நிமிஷம் கழிச்சாச்சுன்னா நல்லா திக்காயிருங்க. கொஞ்சம் ஆறணும். ஆறியாச்சுன்னா நல்லா திக்காயிரும். சூப்பரான சர்க்கரை பொங்கல் ரெடிங்க.
அருமையான சுவையில் சர்க்கரை பொங்கல் வச்சாச்சு. நம்ம குக்கரில் வந்து கொஞ்சம் பூண்டு இருக்கனால நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். ஆறினோன்னே திக்காயிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி திக்காக வந்துடுங்க. நல்லா ஆறிட்டுனா பொங்கலுக்கு நீங்களும் இந்த மாதிரி சர்க்கரை பொங்கல் செஞ்சு பாருங்கங்க. சூப்பர் டேஸ்ட்டில் சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லா வரும். இதே அளவுகளில் இதே பக்குவத்தில் செஞ்சு பாருங்கள். சூப்பராக கிடைக்குங்க உங்களுக்கு. சர்க்கரை பொங்கல் சாப்பிட்டு பார்க்கலாங்க, டேஸ்ட்டு எப்படி இருக்குண்ணா. இது ஆறிடுச்சு. ஆறின பாயசம் தான் எடுத்திருக்கேன். சூப்பராக இருக்குங்க. இந்த பச்சை கற்பூர வாசனை, ஏலக்காய் வாசனை, முந்திரி பருப்பு நெய்யெல்லாம் வறுத்து போட்டுக்கனால சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. சுட சுட சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சூப்பருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் பொங்கலுக்கு சர்க்கரை பொங்கல் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். பாய்.